வேறு லெவலில் பரபரப்பான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம அஞ்சலி வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அஞ்சலி மகேஷ் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னையா எப்போ பார்த்தாலும் வந்து ரூம்லேயே வந்து உட்காந்துட்டு இருக்க, அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்காக ஓவராக அவங்க கிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்க? நீ மதி, அஞ்சலி கிடையாது. ஆமாய்யா நான் மதி தான். நான் என்ன இல்லை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் பணத்துக்காக தான் இங்கே நடிக்கவே வந்தேன். அதெல்லாம் ஓகே தான். வீட்லேயே வா இருக்க, ஆஃபீஸ்க்குன்னு பேர்ல நான் என்ன பண்ணுறது? ரூமுக்குள்ளேயே வந்து அடைஞ்சிருந்தா அவங்களுக்கு சந்தேகம் வருது. எப்போ பார்த்தாலும் லட்சுமி அம்மா என்ன நீ ரூமுக்குள்ளேயே இருக்கேன்னு சொல்லி சந்தேகமாக கேட்குறாங்க. சரி அவங்க கூட வந்து ஜெல்லானா நீ மதி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? நான் அஞ்சலியா இல்லை மதியா? நான் மதின்னு சொல்லியா நான் மாட்டுக்கு வந்து வீட்டை விட்டு போகிறேன், எனக்கான காசை வந்து கொடு அப்படின்னு சொல்லும்போது சரி சரி ஓவராக பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வந்துடுறாங்க. எப்படி இருந்தாலும் அந்த ஃபோட்டோ இங்கே தான் இருக்கும். நம்ம அந்த ஃபோட்டோ இவன் தான் எடுத்திருக்கான்னு தெள்ள தெளிவாக தெரியுது. எதுக்காக அந்த ஃபோட்டோ இவன் எடுத்துகிட்டு வந்தான்னு தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக இவனை ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஏமாற்றி அந்த ஃபோட்டோ வந்து கபோர்டு திறந்து பார்த்துடலான்னு அஞ்சலி வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம அஞ்சலி எப்படி பேசுவாங்களோ அது மாதிரி பேசுகிறாங்க. கீழே அம்மா சாப்பிட கூப்பிட்றாங்க, வாங்குங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்ன நீ அஞ்சலி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க? அம்மா வாசல் நின்றுட்டு இருக்காங்க, நான் அஞ்சலி மாதிரி தானே பேசணும், பின்ன உன்கிட்ட மதி மாதிரி பேசி மாட்டிக்க சொல்கிறியா? ஓ அப்படியா சரின்னு சொல்லிட்டு லேப்டாப் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. அம்மா இவர் போதும் போதும்னு சொல்லுவாருமா, அப்படியெல்லாம் விட்டுறாதம்மா, சாப்பாடு வந்து நல்லா வந்து அள்ளி போடு, நெய்யெல்லாம் ஊற்று, காரக்குழம்புலாம் நீ பண்ணுறல்ல, அவருக்கு ரொம்ப பிடிக்கும், 2-3 வாட்டி வந்து சாப்பிடணும்னு என்கிட்ட ஏகப்பட்ட வாட்டி வந்து சொல்லியிருக்காரு. என்ன அஞ்சலி சொல்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமாம் நான் இப்போ அஞ்சலி இல்லை, உன் மேலே அன்பா பாசமாக இருக்கேன்னு இவங்களுக்கு தெரியணும்ல, இதுவும் நாடகங்கயா, நாடகம் நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாடிக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அஞ்சலி சம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இன்னைக்கு கபோர்டை திறந்து அந்த ஃபோட்டோ எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு கண்டுபிடிச்சே ஆகணும், மகேஷ் வரத்துக்குள்ளே எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கணும்னு அருமையாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி. அப்போன்னு பார்த்து மாசா வந்து சாவியை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. கபோர்டு கடியில் வந்து சாவியை வந்து ஒளிச்சு வச்சுருக்காங்க. எல்லா ஃபைலையும் தூக்கி வச்சுட்டு பார்க்குறாங்க. ஃபைல்குள்ளே சாவியை வச்சுருக்கான், சமக்கேடியாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்த உடனே பார்க்குறாங்க, ஆல்ரெடி நம்ம அஞ்சலி பாதி புகைப்படத்தை வச்சுருக்காங்க. அந்த இடத்துல மகேஷ் வந்து பாதி புகைப்படத்தை வைக்கிறாங்க. ரெண்டுத்தையும் வந்து ஒட்டி வச்சு பார்க்குறாங்க. இவங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே அப்படின்னு தோணுது அந்த இடத்துல. மகேஷ் ஒரு பக்கம் வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. மாப்பிள்ளை இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இப்போ தானே வந்து அஞ்சலி வந்து சொல்லிட்டு போனான், உங்களுக்கு என் கையால் வந்து காரக்குழம்பு சாப்பிட்ணுன்னு ரொம்ப இஷ்டமாச்சே, எனக்கு பிடிக்காத விஷயம் இது வேற பிடிக்கும்னு வேற சொல்லிட்டு போயிட்டாலே சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காரக்குழம்பு சாப்பாடு வந்து பசைஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கெட்டி தயிர் இருக்குது மாப்பிள்ள, அதுவும் நல்லா பசைஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கெட்டி தயிரில் சாப்பாடு வந்து அள்ளி வைக்கிறாங்க. திருப்பி வந்து மகேஷ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த மதிக்கு வேறு வேலையே இல்லை, ஏதோ ஒன்று சொல்லி வச்சுட்டாங்க, சாப்பாடு மாட்டுக்கு இவங்க வச்சுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்கிறப்ப இவங்களை என்னால் ஜீரணிக்கவே முடியல. இந்த விஷயத்தை நான் எப்படி இருந்தாலும் துளசி அக்கா கிட்ட ஃபோன் அடித்து சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை வந்து எடுத்து வைக்கிறாங்க.
நம்ம துளசிக்காக அஞ்சலி வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் சாப்பிட்டது போதும், நான் மாடிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து மாடிக்கு வந்து போய்கிட்டே இருக்காங்க. ரூமுக்கு ஆல்மோஸ்ட் வந்து என்ட்ரி வந்து கொடுக்க போகிறாங்க. நம்ம அஞ்சலி கையில் வந்து புகைப்படத்தை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பனும் பார்த்து மகேஷ் வரது முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போதைக்கு கதவை திறந்து நம்ம வச்சா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு கபோர்டுலேருந்து கேஷுவலாக வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நின்று ஜன்னலில் வந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இந்த ஃபோட்டோ வந்து மறைச்சி வைக்க முடியும்னு சொல்லிட்டு, என்ன மதி, என்ன இங்கே ஜன்னல் பக்கத்தில் நின்றுட்டுருக்க, என்னையா பண்ணுறது, நான் வெளி உலகத்தில் பறந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன், நீ எப்போ பார்த்தாலும் வீட்லேயே வந்து இருக்க சொல்கிறியா, அதனால தான் சரி ஜன்னல் ஓரமாக வந்து நிற்கலாம், வெளி உலகத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கேன். இது எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் மதி, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் டைம் கொடு, எல்லாத்தையும் வந்து சரி செஞ்சிடுறேன். அண்ணாத்த நாள் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மதி சூப்பராக வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்கார்றப்ப, உனக்கு கீழே என்னையா விருந்தெல்லாம் செம்மையாக வந்து கவனிக்கிறாங்க, பாவம் இல்லை அஞ்சலி இல்லாமல் நீயும் வந்து தன்னந்தனியாக வந்து இருக்க, அது மட்டும் இல்லாமல் அவங்கள கூடிய சீக்கிரம் வந்து நம்ப வைக்க முடியாது, பார்த்து கொஞ்சம் உஷாராக இருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நானும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, எப்படி இருந்தாலும் இந்த ஃபோட்டோவை எடுத்த இடத்துல வச்சே ஆகணும், அப்போ தான் இவனுக்கு சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கபோர்டு வந்து திறக்கணும்னு நம்ம மகேஷோட உள்ளுணர்வு வந்து சொல்லுது. அச்சச்சோ இவன் கேடியாச்சே, கபோர்டு திறந்து பார்த்தா இப்போ திறந்துருக்குங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது மகேஷ் மாட்டுக்கும் கபோர்டை வந்து திறக்கிறாங்க. நம்ம அஞ்சலி லாக்கருக்குள்ளேருந்து தான் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதனால் எடுத்த உடனே தெரியாது, எல்லாத்தையும் சட்டு சட்டுன்னு செய்யணும், இப்போன்னு பார்த்து ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அப்போன்னு பார்த்து துளசிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அக்கா இப்போதைக்கு மகேஷ் கிட்ட ஏதாவது பேசிக்கிட்டே இரு, ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்து மாட்டிக்க போகிறேன், மகேஷை கூப்பிட்டு பேசும்போது எனக்கு கேட்கலன்னு சொல்லி அவர் ரூமை விட்டு வெளியே வரணுங்கிற மாதிரி நம்ம துளசிக்கு வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க. டக்குன்னு வந்து பார்த்துட்றாங்க, என்னது அஞ்சலி வந்து மாட்டிக்க போகிறாளா? டக்குன்னு ஃபோன் அடிக்கிறாங்க. அக்கா ஃபோன் அடிக்கா, கபோர்டு மட்டும் திறந்து பார்த்துட்டு லாக்கரை திறந்தானா நான் மாட்டிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக நம்ம துளசி வந்து கால் பண்ணுறாங்க. கபோர்டு திறக்கலான் இருக்கிறப்ப கரெக்டாக ஃபோன் வந்துடுது நம்ம மகேஷுக்கு. யோ யோ ஃபோன் வருதுயா, முதல்ல பாரு, யார் வேணான் இருக்கட்டும், அதெல்லாம் இல்லை, முக்கியமான ஃபோனாக தான் இருக்கும். துளசி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க தெரியலையே, என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிருச்சு போல இருக்குது, அதனால தான் அவங்க உன் மேலே வந்து சந்தேகப்படுறாங்க. அப்போனா இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே கண்டுபிடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசினோன்னே, என்ன சொல்கிற? ஆமாம் நீ தானே இவங்க எல்லாரையும் வந்து நடிக்க வைக்கிறதுக்காக ஏமாத்துறதுக்காக என்னை கூப்பிட்டு வந்திருக்க, அப்போனா உன் மேலே சந்தேகப்படுறது கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பாட்டப்பட வச்சோடனே, ஐயோ இவன் என்னடா புதுசு புதுசாக வந்து சொல்லிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொன்னோன்னே, போய் பேசியா, எனக்கு நீங்கள் பேசுகிறது புரியல, நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்னது முக்கியமான விஷயமா? அதுவும் நம்ம அஞ்சலியை பற்றி அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
சரின்னு சொன்னோன்னே வெளியில் வராங்க. அந்த இடத்துல இதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு திருப்பியும் கபோர்டை வந்து திறக்கிறாங்க. மகேஷ் வந்து வராங்களா இல்லையான்னு பார்த்துட்டு அந்த கரெக்டாக வந்து மகேஷ் எதை வந்து பாதி ஃபோட்டோவை பிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தாங்களோ அந்த ஃபோட்டோவை வந்து உள்ளே வைக்கிறாங்க. உள்ளே வச்சுட்டு திருப்பியும் கபோர்டை சத்தமே இல்லாமல் மூடிட்டு அப்படியே அந்த ஃபைலுக்குள்ளே எந்த ஃபைலுக்குள்ளே சாவி இருந்துச்சோ அதே ஃபைலுக்குள்ளே சாவியை கரெக்டாக வந்து அஞ்சலி புத்திசாலித்தனமாக வந்து ப்ளே பண்ணுறாங்க. கபோர்டை வந்து சத்தமே இல்லாமல் சாத்திட்டு இந்த பக்கம் திருப்பி வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துடுறாங்க. நம்ம துளசிக்கு வந்து மெசேஜ் வந்து டைப் பண்ணுறாங்க. அக்கா சக்ஸஸ், நான் தப்பிச்சிட்டேன், ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம் வந்து கிடச்சிருக்கு, அதை உன்கிட்ட வந்து பேசணும், நம்ம ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம துளசிக்கு வந்து ஃபோன் அடித்து டைப் பண்ணி பேசினதுனால பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல நம்ம துளசி அப்பாடா இவ தப்பிச்சிட்டாளா, இல்லை நீங்கள் அஞ்சலியை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிறீங்களே அதுக்காக தான் பேசினேன், இல்லையே நீங்கள் வேறு எதுக்கோ ஃபோன் பண்ண மாதிரி இப்போ சமாளிக்கிற மாதிரி இல்லை தெரியுதுன்னு மகேஷ் வந்து கேட்குறாங்க. ஆமாம் அஞ்சலி இப்போ முன்ன மாதிரி என்கிட்ட பேசுறதில்ல, அதனால தான் உங்ககிட்ட அதை எப்படி பேசுறதுன்னு தெரியாமல் நான் கேட்குறேன். அப்பப்போ அவள் மாற்றி மாற்றி வந்து பேசிகிட்டு இருக்கா, அதுவும் என்ன ஏதுன்னு தெரியல. அடுத்த வாட்டி நான் கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அஞ்சலி எப்படி இருக்காங்கிற விஷயத்த. சரிங்கன்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இவங்க வேற தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அப்படியே வரப்ப என்னையா சொன்னாங்க, உன்னை அடுத்த வாட்டி திருப்பியும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அச்சோ என்னையா எப்போ பார்த்தாலும் அவங்க இவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்காங்க, இவங்களே இந்த அளவு புத்திசாலித்தனமாக இருக்காங்களே, அஞ்சலி எப்படியெல்லாம் இருப்பாங்க, அச்சோ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலங்கிற மாதிரி சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப துளசி வந்து யோசிக்கிறாங்க, என்ன விஷயம் அஞ்சலி கண்டுபிடிச்சிருப்பா, எதுக்காக இந்த ட்ராமா ஆடணுமோ அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாலா, இல்லை வேற ஏதோ ஒரு மறைஞ்சிருக்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சாலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலியோட யோசனை எல்லாம் நம்ம முருகனோட அம்மாவை பார்த்தே ஆகணும், அவங்கள பார்த்துட்டு அவங்கள மீட்டெடுக்கணும், எங்கே இருப்பாங்க ஏது இருப்பாங்கன்னு தெரியலையே, மகேஷோட எல்லா விஷயத்தையும் வந்து அவங்க கிட்ட சொல்லணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.